வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் மாவட்டம் கோயம்புத்தூர் அவிநாசி ரோடு கணியூர் டோல்கேட்டுக்கு அருகில் அமைந்துள்ள கொள்ளுப்பாளையம் என்ற கிராமமாகும். ஆமாங்க, இது கோயம்புத்தூர் கணியூர் சுங்கச்சாவடிக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. இதாங்க கொள்ளுப்பாளையம், ஒரு புகழ்பெற்ற ஊராகும் கொள்ளுப்பாளையம். பாருங்க, இதாங்க கொள்ளுப்பாளையம். இது வந்து கோயம்புத்தூர் டு அவிநாசி செல்லும் சாலையில் கணியூர் டோல்கேட்டுக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. இதாங்க அப்புறம் அளவான ஊர், நல்ல ஊர். பாருங்கள், இதான் கொள்ளுப்பாளையம். பாருங்கள், ஆப்போசிட் தெரியுது ஒரு கோயில். நேராக போனால் கூட சுங்கச்சாவடி போகும். இதாங்க கொள்ளுப்பாளையம் கிராமம். நேராக போனால் ஊத்துப்பாளையம் மகேந்திரா காலேஜ், கேபிஆர் கலை அறிவியல் கல்லூரி. இதில் பார்த்து கொள்வது கொள்ளுப்பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டம், அரசூர் ஊராட்சி. இது கோயம்புத்தூர். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் அவிநாசி சாலையில் அருகே அமைந்துள்ள கொள்ளுப்பாளையம். ரைட்டில் போனால் கூட கொள்ளுப்பாளையம் போகும். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயம்புத்தூர் சிட்டியிலிருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொள்ளுப்பாளையம் பகுதியாகும். பாருங்கள், இந்த ரைட்டில் போனால் ஒரு 500 மீட்டர் பைபாஸ் வந்துவிடும். ஏதோ விசேஷம் போல தெரியுது. மகேந்திரா தார் புது வண்டி.
இது வந்து ஊத்துப்பாளையம் ஆகும். இங்கே பார்க்குறது வந்து அடுத்ததாக பார்க்குறது ஊத்துப்பாளையம். இதாங்க ஊத்துப்பாளையம். நீங்கள் பார்த்துக்கொண்டிருப்பது ஊத்துப்பாளையம். பாருங்க, கொள்ளுப்பாட்டிலேருந்து வந்தால் நேராக ஊத்துப்பாளையம் என்ற கிராமம் ஆகும். ரோட்டில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா கேபிஆர் காலேஜ். பாருங்க, லெஃப்ட்டில் வர எல்எம்டபிள்யூ கம்பெனி இருக்குது. எல்எம்டபிள்யூ லிமிடெட் கம்பெனி லெஃப்ட்டில் இருக்குது. லெஃப்ட் போனால் கேபிஆர் காலேஜ் போகும். லெஃப்ட்டில் எல்எம்டபிள்யூ இருக்குது. லெஃப்ட்டு போனால் 1 கிலோமீட்டர் கேபிஆர் காலேஜ். ரைட் எடுக்கிறேங்க. நீங்கள் பார்த்துக்கிற போது கேபிஆர் காலேஜ் ரோடு ஊத்துப்பாளையம். பாருங்கள், ரைட் எடுத்தால் பைபாஸ் வந்தாச்சு. பாருங்கள், நீங்கள் கேபிஆர் காலேஜ் போகணும் என்றால் இந்த இடத்துல இறங்கி பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் உள்ள நடந்து போகணும். ஆட்டோ பிடிச்சி போகணும். பாருங்கள், இங்கேருந்து கோயம்புத்தூர் சிட்டி வந்து 20 கிலோமீட்டர். லெஃப்ட்டில் போனால் கோயம்புத்தூர் சிட்டி 20 கிலோமீட்டர், ரைட் போனால் பெருந்துறை 60 கிலோமீட்டர், சேலம் 145 கிலோமீட்டர். இதாங்க பைபாஸ். பார் பஸ் போகுது பாரு, கோயம்புத்தூர் டு சேலம் பைபாஸ். இந்த இடத்துல இறங்கி தான் நீங்கள் கேபிஆர் காலேஜ் போகணும். பாருங்கள், இப்போ நான் கோயம்புத்தூர் போகிறேன், அதனால் லெஃப்ட் எடுக்கிறேன். கரும்புச்சாறு 20 ரூபா.